பட்டுக்கோட்டை மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற சொத்தின் சுவாதீனத்தை ஒப்படைப்பதற்கான உத்தரவு EB number 14/2025, OS number 146/2010. மனுதாரர் நிர்வாக அதிகாரி, தேர்வுநிலை டவுன் பஞ்சாயத்து, அதிராம்பட்டினம். தற்சமயம் நகராட்சி ஆணையர், அதிராம்பட்டினம் நகராட்சி. பிரதிவாதிகள் அதிராம்பட்டினம் கல்வி அறக்கட்டளை, அதிராம்பட்டினம். அதற்காக அதன் செயலாளர் MS Tajuddin. R2 இமாம் சாபி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, அதிராம்பட்டினம். அதற்காக அதன் தாளாளர் MS Tajuddin. மேற்படி MS Tajuddin என்பவருடைய அனுபவத்தில் இருக்கிற அடியிற் கண்ட சொத்தானது இந்த வழக்கில் வாதியாகிய நகராட்சி ஆணையர் என்பவருக்கு டிகிரி செய்யப்பட்டிருக்கபடியால் மேற்படி நகராட்சி ஆணையர் அவர்களுக்கு சுவாதீனப்படுத்தி சொத்தில் உள்ள கட்டிடங்களை இடித்து அப்புறப்படுத்தி காலி நிலத்தை ஒப்படைக்க இதன் மூலம் உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் டவுன் பிள்ளையார் கோவில் தெரு சர்வே எண் 313/2, விஸ்தீர்ணம் 52 சென்ட் நிலமும் அதில் உள்ள தென்னை மரங்கள் உட்பட.
கோர்ட் ஆர்டர் எங்க பாருங்க, அவங்க ஸ்கூலோட அட்மினிஸ்ட்ரேட்டர்.
அட இது நம்ம சொல்லலாம் இருக்குது. அதற்காக செயலாளர் MS Tajuddin.
அவங்க சார் எல்லாம் ரொம்ப ஏஜ் ஓல்டு. நாங்கள் ஒன்றும் இப்போ ஒன்றும் சொல்லலை, இதை மட்டும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
கொடுக்குற கரெக்ட் மேடம். அவரை கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறேன். நான் இவரை கொடுத்து நான் வாங்கக்கூடாது. உங்களுக்கு வேணா நீங்கள் கேட்டுங்க, கோர்ட்டில் கேட்டுங்க. நான் வாங்கலன்னா சொல்கிறேன். அவர் பேர் போட்டுருக்கனால அவரே கொடுத்தா தான் வாங்க முடியும். இப்போ இவங்களுக்கு என்ன போட்டிருக்காங்க பாருங்க, வெறும் நகராட்சி ஆணையர் தான் போட்டிருக்காங்க. அவர்னால நகராட்சி ஆணையர் இப்போ இருக்கிற வர்றாரு.
நீங்கள் இதை மட்டும் வாங்கிக்கோங்க சார். நாங்கள் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் பண்ணல, இதை மட்டும்
நான் வாங்கிட்டேன், பதில் சொல்ல முடியும் மேடம் கோர்ட்டுக்கு. யார் அவங்க பேர் போட்டு கொடுத்தா தான் நான் வாங்கி வாங்கி ஒப்படைக்க முடியும்.
வாங்குங்க, அதை சொல்லியிருக்கோம் நாங்கள். அதை வேணால் நீங்கள் எழுதுங்க ஸ்கூலில் உங்களுக்கு என்ன இதுன்னு சொல்லிட்டு. இமாம் ஷாஃபி பள்ளியின் சார்பாக ஃபார் இமாம் ஷாஃபி பள்ளி. இப்போ இண்டிவிஜுவல் பேரில் இல்லை, இமாம் ஷாஃபி பள்ளி மேலே தானே சார் தீர்ப்பு. அதனால இமாம் ஷாஃபி பள்ளியோட அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிற முறையில் கொடுக்குறோம். அது நாங்கள் வேறு எந்த டிஸ்டர்பும் பண்ணலை.
நான் உங்களுக்கு வரதுக்கு முன்னாடியே கேட்டேன். நான் ஸ்பெசிஃபிக்காக அந்த ரெஸ்பாண்டன்ட் பேர் போட்டு உங்க கொடுத்து
இல்லை, இமாம் ஷாஃபி பள்ளிக்காக தான் கொடுக்குறோம் நாங்கள். தாஜுதீன் சாருக்காக கொடுக்கல, இமாம் ஷாஃபி பள்ளிக்காக கொடுக்குறோம். நீங்கள் வாங்கிக்கோங்க, நாங்கள் கோர்ட் ஆர்டரை ஒபே பண்ணுறோம்.
சம்மந்தப்படாத நிற்கிற சொல்லிட்டேன். இதெல்லாம் அனுப்பிவிடு. எல்லாம் வீடியோ பண்ணுப்பா.
சார், போலீஸ் ப்ரொடெக்ஷனே கேட்கவே இல்லை.
நான் அவங்க பப்ளிக்
போலீஸ் ப்ரொடெக்ஷனே நாங்கள் இங்கே தான் இது பண்ணிட்டு இருக்கோம். இந்தாங்க, இந்தாங்க, நீங்களே கொடுங்க.
ஆமாம் ஆமாம், கேஸ் இருக்காங்களா இல்லை ஃப்ரீயாக இருக்காங்களா? சரி சார், விசாரிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ம். ஏன்னா நாங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இல்லை, அவ்வளோக்குள்ள
நீங்கள் உங்களுக்கு உள்ள சாமான்களை எடுக்கிறது சாமானை எடுத்துருங்க, எடுத்துருங்க,
ஆ.
நீங்கள் பொருள் எடுத்து மட்டும்
எடுத்துருங்க. அப்புறம் எங்களுக்கு டயம் இருக்காது, அதான் சொல்லிட்டேன். நாங்கள் அப்புறம் அவசரப்பட்டுட்டோம்னா இது பண்ண முடியாது.
பொருள் எடுத்து மட்டும்
வந்து 28/1 வரைக்கும் ஸ்டே வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் ஆர்டர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அட்வொகேட் லைனில் இருக்கிறாங்க சார்.
முதல்ல சொல்லிட்டாங்க சார், நான் கோர்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல.
ஆ, பண்ணுங்க. அது வரைக்கும் நிப்பாட்டி வைங்க.
ஆ
அவங்க எல்லாத்தையும் உடச்சி எடுத்துக்கிறாங்கல்ல.
அது வரையும் நிப்பாட்டி வைக்கலாம்ல, அதுக்கு தானே சொல்லுது.
அது வரைக்கும் அவர் சொல்லுங்க சார், சார்ட்ட சொல்லுங்க சார்.
ஆமாம்,
நிப்பாட்டி வைங்க சார்.
சார்ட்ட சொல்லிடுங்க, சார்ட்ட சொல்லிட்டேன் சார்.
சார்கிட்ட சொல்லுங்க.
டேமேஜ் ஆயிடுச்சுங்க சார், அதுக்காக சார்.
டேமேஜ் ஆகுதுல்ல, அதுக்கு தான் மெயினாக சொல்லுங்கள்.
சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார், பேசிக்கிறோம்.
சார் நிப்பாட்ட சொல்லிட்டாங்க சார், நிப்பாட்ட சொல்லிட்டாங்க சார்.
சரி மேடம், சார் சொல்லிட்டாங்க. சரி மேடம்.
போகணும், போனால் உடனே என்னை கூப்பிடுவாங்க. உங்களுக்கு அர்ஜென்ட்டு.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க. நான் இது கூப்பிடாம விட்ருவாங்களான்னு.
ம் சரி வாங்க சார்.
அது வரைக்கும் போய் பேசிக்குவாங்க.
அது வரைக்கும் வேலை பார்க்கலாம்ல.
வேணாம் சார், நீங்கள் எடுத்துங்க சார். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வர்றது, அதுக்கப்புறம் ஆஃப்டர் எவிக்ஷனு, அப்புறம் போன
வீடியோ சார். ஒரே பேப்பர்.
இல்லை சார், நாங்கள் டெலிவரி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, இதை மட்டும் நாங்கள் கொடுத்துட்டு போயிடுவோம். அப்போ சொல்லுவேன் சார், இன்னைக்கு ஐட்டம் ரீச் ஆகும் போது 27th 29th item அப்படின்னு நான் சொல்லிட்டு தான் போனேன். இல்லை மேடம், எனக்கு கோர்ட்ல இருந்தா நாங்கள் போய் மேடத்துலேயும் நாங்கள் சொல்லுவோம்.
சரி வாங்க சார், விடுங்க, அப்படியே மேடம் கிளம்பு கிளம்புங்க.
காலையில உங்ககிட்ட இன்டிமேஷன் கொடுத்தாங்கல்ல?
காலையில் நான் வந்து இன்டிமேஷன் கொடுத்துட்டாங்க.
ஆ
மார்னிங் நான் வந்து சொல்லிட்டேன், இன்னைக்கு ஐட்டம் 27th ஐட்டமாக ரீச் ஆக போகுது ஹைகோர்ட்ல நான் சொல்லிட்டேன்.
சரிம்மா, இந்த தகவல் உங்களுக்கு தெரியும்ல, மற்ற விஷயங்கள் செய்ய போறாங்கன்னு.
என்ன தகவல்?
அது வரைக்கும் எங்களுக்கு ஆர்டர் காப்பி வர வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க?
அந்த தகவல் நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஹைகோர்ட்ல இப்போ ஆர்டர் வந்ததுனால பேசுகிறோம்.
அவங்க அவங்க டியூட்டியை பண்ணுவாங்க.
அவங்க அட்வொகேட்டு தான். நான் என்ன சொல்றேன், அவங்க அட்வொகேட் தான்.
பண்ணிட்டாங்க. இப்போ திருப்பி ரிவர்ஸ் பண்றதுக்கு ஏதாவது ஆர்டர் இல்லை இல்லை?
நான் ரிவர்ஸ் பண்ண சொல்லலை, நான் ஒண்ணுமே சொல்ல வேணா, இருக்கட்டும், அப்படியே பொருள் வேணா இருக்கட்டும்.
ஆ அதெல்லாம் எதையுமே தொடக்கூடாது சார். கோர்ட் நடந்த நடவடிக்கையை நீங்க யாருமே தொடக்கூடாது. கோர்ட்டு பண்ணனதுக்கு எகென்ஸ்டா நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது.
நாங்க வந்து கோர்ட்டை மதிச்சு தாங்க பேசணும். காலையில வந்து நான் சொல்லிட்டு தான் போனேன்.
இல்லை, இப்பயும் தான் அதாம்மா.
நான் ஸ்பாட்ல வந்து சொல்லிட்டு தான் போனேன், சார் நீங்க பண்ணுங்க. நாங்கள் ஆனால் காலையிலையும் வந்து மெமோ கொடுத்து அமீனாட்ட இந்த மாதிரி சிஆர்பி நம்பர் ஆயிருக்கு, 38885 of 25 number ஆயிருக்கு, இன்னைக்கு ஐட்டம் 27th ஐட்டமா ரீச் ஆகுதுங்கிற விஷயத்த நான் அமீனாட்டில காலையிலேயே சொல்லிட்டு வந்தேன்.
இல்லடா, இது ஆர்டர் வர்றதுக்கு முன்னாடியே உள்ள விஷயம். ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க ப்ரொசீட் பண்ணதை நிறுத்தியாச்சு.
நான் ஒன்றும் சொல்லலை, ஹம்பிளா தான் நான் கேட்டேன், முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
திருப்பி அவங்க எடுத்து வச்ச பொருளை ஆர்டர் எல்லாம் வந்து ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி எடுக்கிற பொருளை திருப்பி
ஆர்டர் போட்டு அதுக்கு ஒரு ஆர்டர் போட்டு வாங்கிப்போம். உள்ள போய் வாங்க.